Hi guys, welcome back to our channel. நம்ம சேனலோட ஃபர்ஸ்ட் லாங் வீடியோங்க இது. இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு தம்ப்லைன் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், நம்ம திருச்செந்தூருக்கு தாங்க போகிறோம். வீட்டிலேருந்து 10:45க்கு கிளம்புனோம். பஸ் ஸ்டாண்ட் வந்ததும் 5 நிமிஷத்துலேயே பஸ் கிடச்சிருச்சு. எங்கள் ஊர்லேருந்து திருச்செந்தூருக்கு வந்து ஒரு 1.5 மணி நேரம் பஸ் ட்ராவல் இருக்குங்க. அப்புறம் வந்தாச்சு. ஆனால் பஸ்ஸை பஸ் ஸ்டாண்ட்லேயே இறக்கி விட்டுட்டாங்க. உள்ளே நிறைய கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறதுனால போகக்கூடாதுன்ட்டாங்க. மாதிரி அங்கே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோயிலுக்கு ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரம் நடக்க வேண்டியதாயிட்டு அப்புறம் நடந்து வந்தாச்சு வெயில்லையே. ஃப்ரீ டைமாக இருந்துச்சுன்னா கோயில் வாசல்லையே இறக்கி விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஏதாட்டும் ஃபங்க்ஷன், சஷ்டி அந்த மாதிரி இருந்தால் மட்டும் பஸ் ஸ்டாண்ட்லேயே இறக்கி விட்டுருவாங்க. நான் எப்போதுமே ஃப்ரீ டைமில் தாங்க வருவேன். ஆனால் சரி இந்த டைம் வந்து பௌர்ணமி, சரி போய் சாமி கும்பிட்டு வரலாம், முருகரை ரொம்ப நாள் ஆச்சு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. அப்புறம் நடந்து போகும்போது இந்த குலசைக்கு வேஷம் போடுறவங்களுக்காக அம்மன் வேஷம், காளி வேஷம் போடுறவங்களுக்கான அந்த ஜடெல்லாம் வச்சுருந்தாங்க. அதை அப்படியே பார்த்துட்டு நிறைய பொம்மை கூட வச்சுருந்தாங்க. அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே நடந்து வந்துட்டோம். இந்த வழியாக போகும்போது கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஒரு வேளை கூட்டம் கம்மியாக இருக்குமோ அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் செம்ம கூட்டங்க. அப்புறம் பிள்ளையார் கோயிலுக்கு வந்தாச்சு. பிள்ளையாரை பார்த்து அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு பிரகாரத்தை சுற்றிட்டு அப்புறம் கோயிலுக்குள்ளே கிளம்பியாச்சுங்க. அப்புறம் உள்ளே போக போக ரொம்ப கூட்டமாக இருந்தது. அந்த கடைங்களை விட இந்த கடைங்களை நிறைய பொம்மைலாம் வச்சுருந்தாங்க. பெரிய பெரிய டெடிலாம் தொங்கிட்டு இருந்தது. அப்புறம் போலீஸ்காரங்க கடற்கரைக்கு போகிறவங்கெல்லாம் இந்த சைடு, தரிசனம் பண்ணுறவங்கெல்லாம் இந்த சைடு அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து விட்டுட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு போய் கடற்கரையில் போய் காலை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட போகலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு கடற்கரைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். வழியாக கடலை பார்த்தாச்சு, கடற்கரைக்கு வந்தாச்சு. ஆனால் செம்ம வெயிலுங்க. 12:30 அப்படிங்கிறப்போ ரொம்ப வெயிலாக இருந்தது. ஆனால் அந்த கடல் காற்று அடித்ததுனால அவ்வளோவா வெயில்லாம் தெரியல. நல்ல காற்றுலாம் கூலிங்காக தான் இருந்தது. அதனால தான் செம்ம சூடாக இருந்துச்சுங்க. செருப்பு மேலே மண் படும்போதே அவ்வளோ சூடாக இருந்தது. செருப்பு மட்டும் போடாமல் நடந்தோம் அப்படின்னா அவ்வளோதான், பூக்குழி இறங்குன மாதிரி அவ்வளோ சூடாக இருக்கும், காலே வெந்து போயிடும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கடலில் நல்லா விளையாண்டுட்டு நல்லா கடல் தண்ணியில் காலை வைக்கும்போது நல்லா ஜில்லுன்னு இருந்துச்சு. நிறைய பேர் குளித்தாங்க. குளிக்கணும் போல தான் ஆசையாக இருந்தது. சரி ட்ரெஸ்ஸு கொண்டு வரல அப்படிங்கிறதுனால குளிக்கலை. அப்படியே விளையாண்டுட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து லைட்டாக மண் சரிஞ்சிட்டு அதை பார்த்து என் தங்கச்சி பயந்துட்டா, என்னதுடா அப்படின்ட்டு. நான் அதான் மண்ணு தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டனும் விளாட ஆரம்பிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்தோம். அதுக்கப்புறம் செல்ஃபி எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்தது போன இடம்தான் மௌன கோயிலுக்கு போனோம். மௌன கோயிலில் பார்த்தா அங்கே அதை விட கூட்டமாக இருந்துச்சு, இருக்க இடமே இல்லை. அப்புறம் அங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் தியானம் பண்ணிவிட்டு அங்கனே ஒரு இடத்த கண்டுபிடிச்சி கொஞ்ச நேரம் உட்காந்தாச்சு. ஏன்னா ரொம்ப வெயிலாக இருந்தது. அங்கே கொஞ்சம் கூலிங்காக இருந்ததுனால அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறமா அங்கே அன்னதானம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த அதை வாங்கலான்னு பார்த்தா அங்கே அவ்வளோ கூட்டமாக இருந்தது. அப்புறம் அடித்து பிடிச்சி அன்னதானம் சாம்பார் சாதம், கேசரி, அப்பளம், ஊறுகாய் இந்த நாலும் போட்டாங்க. ஆனால் எங்களுக்கு கேசரியும் சாம்பார் சாதம் தான் கிடச்சிது. அது சாப்பிட்டுட்டு அப்புறமா அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு கோயிலுக்குள்ளே போய் பார்த்துட்டு வரலாம், எப்படி கூட்டமாக இருக்கா, சாமி கும்பிடலாமா அப்படின்ட்டு பார்க்கலான்ட்டு போனோம். போகிற வழியில் எங்கள் குட்டி பாப்பாவுக்கு விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு கடைசியாக ஒரு பொம்மையும் ஒரு காரும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. பக்கத்தில் போய் பார்த்தா செம்ம கூட்டமாக இருந்தது. இந்த கூட்டத்தில் போக முடியாது, உள்ளே போனால் 5-6 மணி நேரம் ஆயிரும், மாதிரி வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப இருட்டாயிரும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வெளியே நின்றே சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஐயர் வந்து வெளியே திருநீறு கொடுத்துட்டு இருந்தார். அதையும் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மறுபடியும் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோம். அங்கே பஸ்ஸு வந்து நின்றுச்சு. அந்த அன்றைக்கி ஏறி வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வர்றதுக்கு மணி 6 மணி ஆகிட்டுங்க. ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, பாய்.